Vanchiyin Selvan அத்தியாயம் இருபத்து மூன்று. மூடி மறைத்த உள்ள கதவுகள். சேர நாட்டு தலைநகரான வஞ்சி மாநகரின் அரண்மனை அன்று காலை பொழுதிலேயே பரபரப்புடன் காணப்பட்டது. பணியாட்களும் பணிப்பெண்களும் சுறுசுறுப்புடன் அங்கும் இங்கும் நடமாடிக்கொண்டிருந்தனர். பூழி நாட்டிலிருந்து சேர இளவரசர் வந்திருந்தார். இவர் இளவரசர் செங்குட்டுவரின் தமையனாவார். பின்னாளில் களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் என்ற பெயருடன் வரலாற்றில் இடம்பெறப் போகின்றவர். குடநாட்டிலிருந்து இளவரசர் ஆதன் வந்திருந்தார். மன்னர் இமயவரம்பரின் நான்கு புதல்வர்களில் இவர் மற்ற மூவருக்கும் இளைய நான்காமவர் ஆவார். ஆட்கோட்பாடு சேரலாதன் என்று பதிற்று பத்து எனும் சேரர் வரலாற்றை கூறும் சங்க இலக்கியத்தில் பாடப்பெற்றவர் இவர். இமயவரம்பரின் புதல்வர்களான இந்த இளவரசர்கள் மட்டுமின்றி மன்னரின் இளவலும் உம்பர்காட்டின் காவல் பொறுப்பில் இருப்பவருமான பல் யானை செல்கெழு குட்டுவரும் மன்னரின் அழைப்பின் பேரில் நேற்றே வருகை தந்துவிட்டார். இவர்கள் எல்லோரும் மூன்று சிறப்பு விருந்தினர்கள் இன்று வருகை தர இருந்ததையொட்டித்தான் வந்திருந்தனர். அவர்களின் வருகையை முன்னிட்டுத்தான் அரண்மனையில் இந்த பரபரப்பு. பாண்டிய நாட்டை அடுத்து பரம்பு மலை நாடும், சோழ நாட்டை அடுத்து கொல்லி நாடும் தொண்டை நாடும் வேளிர்குல சிற்றரசர்களால் ஆளப்பட்டது போல சேர நாட்டின் தென்பகுதிக்கும் தென்பாண்டி நாட்டிற்கும் இடையே இருந்த பகுதியும் வேளிர்களால் ஆளப்பட்டு வந்தது. சேர நாடும் பாண்டிய நாடும் மூவேந்தர் ஆளப்பட்டது போல் அல்லாமல் அது வேளிர்களால் ஆளப்பட்டது என்பதை குறிப்பிடுவதற்கே இப்பகுதி வேநாடு என்றும் அழைக்கப்பட்டது. இந்நாட்டின் தலைநகராக வெளியம் என்ற ஊர் இருந்தது. இந்நாட்டை ஆண்ட வேளிர்கள் வெளியல் வேண்மான் என்றும் அவர்கள் குல மங்கையர் வெளியன் வேண்மாள் என்றும் அழைக்கப்பட்டனர். அக்காலத்தே அரசு புரிந்த மூவேந்தர்களும் தம் நாட்டை அடுத்துள்ள நிலப்பகுதியை ஆளும் வேளிர்களுடன் நல்லுறவு வைத்து கொள்வதற்காகவும் தமக்குள் போர் மூண்டால் தமக்கு துணை நிற்பதற்காகவும் இந்த வேளிர்குல மகளிரை மணம் புரிந்து கொள்வது வழக்கமாக இருந்தது. இந்த அந்நாளைய வழக்கப்படி சேர மன்னர் உதியஞ்சேரல் வேணாட்டு மன்னர் வெளியம் வேண்மானின் மகள் நல்லினி என்பாரை மணம் புரிந்திருந்தார். அந்த அம்மையார் ஈன்ற புதல்வர்களே நமது மன்னர் இமயவரம்பரும் பல்யானை செல்கெழு குட்டுவரும் ஆவர். அந்த நல்லினி அம்மையார் பிறந்த அரச குல தோன்றல்களான வேள் எயினரும் அவரது புதல்வர் இளவரசர் ஆய் எயினனும் இளவரசி வேண்மாளும் தான் இன்று வருகை தர உள்ள சிறப்பு விருந்தினர்கள். மன்னர் இமயவரம்பர் தமது மைத்துனர் வேள் எயினரின் தமக்கை வேளாவி கோமான் பதுமன் தேவியைத்தான் இமயவரம்பர் மணம் புரிந்திருந்தார். இவரே அவரது மூத்த தேவியாவார். வேள் எயினனை மட்டுமல்லாது அவரது புதல்வர் புதல்வியையும் அழைத்திருந்தமைக்கு தாய் வழி உறவு என்பது மட்டுமல்லாமல் அதன் பின்னணியில் அரசியல் காரணங்களையும் மனதில் வைத்து கொண்டிருந்தார். இதனாலேயே அவர்களின் வருகையில் ஆர்வமும் கொண்டிருந்தார். அதனால்தான் இன்று காலையில் அரண்மனையில் நாம் கண்ட அத்துணை பரபரப்பு. அரண்மனையின் பின்புற கட்டின் முற்றத்தில் பெரிய வட்டக்கல்லில் சந்தனம் அரைத்து கொண்டிருந்தாள் அக்ரிபானா.
இந்த இடத்தில் இந்த வட்டக்கல்லை பற்றி சொல்லிவிட வேண்டும். இதை போன்ற கற்கள் தமிழ்நாட்டில் எங்கும் கிடைக்காது. வடநாட்டில் மட்டுமே கிடைக்கக்கூடியவை இவை. அங்கிருந்து வணிகர்களால் தமிழகத்துக்கு கொண்டு வரப்படுகின்ற இவை கவரிமான், சாதிபத்திரி, கோதுமை போன்ற பண்டங்களுடன் கொண்டு வரப்படுபவை இந்த சந்தனம் அரைக்கும் கற்கள். ஆனால் அக்ரிபானா அரைத்து கொண்டிருக்கும் இந்த வட்டக்கல் வணிகர்களால் கொண்டு வரப்பட்டதல்ல. மன்னர் நெடுஞ்சேரலாதர் சில ஆண்டுகளுக்கு முன்னர் வடநாட்டுக்கு படையெடுத்து சென்று இடைப்பட்ட நாடுகளின் மன்னர்களை எல்லாம் வென்று இமயத்தின் உச்சி வரை சென்றார். அங்கே தமது அரச லட்சணையான வில்லை மட்டுமின்றி மற்ற சோழ பாண்டிய மன்னர்களின் சின்னங்களான புலி, கயல் ஆகியவற்றையும் பொறித்துவிட்டு பெருமிதத்துடன் திரும்பினார். அது முதற்கொண்டு தான் அவருக்கு இப்போது நாம் வழங்கும் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்ற பெயர் வழங்கலாயிற்று. அந்த வடநாட்டு படையெடுப்பின் போது அவரால் வெற்றி கொள்ளப்பட்ட மன்னர்கள் அளித்த நிறை பொருட்களுடன் இந்த சந்தனம் அரைக்கும் வட்டக்கற்களும் இடம்பெற்றிருந்தன. அவற்றுள் ஒன்றுதான் அக்ரிபானா அரைத்து கொண்டிருக்கும் இந்த கல். அதில் சந்தனம் அரைத்து கொண்டிருந்த அக்ரிபானா தனது கூந்தலை பின்னால் இருந்து யாரோ பற்றி இழுப்பது போல தோன்றவே திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். அங்கே இளவரசர் செங்குட்டுவர் குறுஞ்சிரிப்புடன் நின்றிருந்தார். அக்ரிபானாவின் வெண் தாமரை முகத்தில் செந்தாமரையின் வண்ணம் சட்டென்று படர்ந்தது. ஆ, நீங்களா? விடுங்கள் என் கூந்தலை, யாராவது பார்த்துவிடப் போகிறார்கள். அப்பால் செல்லுங்கள், நான் சந்தனம் அரைக்க வேண்டும் என்று படபடப்புடன் கூறிவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டு இன்னும் வேகமாக சந்தனம் அரைக்க முற்பட்டாள். நீ ஒன்றும் சந்தனமெல்லாம் அரைக்க வேண்டாம், என்னோடு புரவி பயிற்சி களத்துக்கு வா. மூர்க்கத்தனமான குதிரை ஒன்றை வாங்கி வந்திருக்கிறேன், அதனை பழக்க வேண்டும். அதற்கெல்லாம் நான் அங்கே வர முடியாது. என் தமையன்தான் இருப்பானே, அவன் இருக்கும்போது நான் எதற்கு? வீணாக நான் எங்கும் வரமாட்டேன். இப்போது இந்த இடத்தை விட்டு சென்று விடுங்கள் என்று கூறிவிட்டு தொடர்ந்து தன் பணியில் ஈடுபட்டாள் அக்ரிபானா. இளவரசர் குன்றிலிருந்து விழுந்து காயம்பட்ட போது அக்ரிபானாவும் அக்கிலசுமாக சேர்ந்து அவரை அரண்மனைக்கு கொண்டு வந்து சேர்த்த அன்று இளவரசர் கண் விழித்து நடந்தவற்றை தெரிவிக்கும் வரையில் அக்கிலஸை சிறையில் வைத்திருந்துக்குமாறு மன்னர் கட்டளையிட்டார் அல்லவா? அதற்கு மறுநாளே அவன் குற்றமற்றவன் என்பதை இளவரசரின் வாயிலாக அறிந்ததும் அவன் விடுதலை செய்யப்பட்டான். அத்துடன் அவன் புரவிகளை பயிற்றுவிப்பதில் வல்லவன் என்பதை அறிந்து கொண்ட இளவரசரின் தனிப்பட்ட குதிரை பயிற்சியாளனாகவும் ஆக்கப்பட்டான். இளவரசருக்கு உற்ற தோழனாகவும் இருந்து வந்தான். அதனால்தான் அக்ரிபானா இவ்வாறு கூறினாள். ஆனால் அவள் என்ன கூறிய போதும் இளவரசர் விடவில்லை. அவன் இப்போது அங்கு இல்லை, வேறு பணியாக சென்றிருக்கிறான். அதனால் இப்போது நீதான் வரவேண்டும் என்றார். அக்ரிபானா தொடர்ந்து மறுத்தாள். இப்போது நான் வர முடியாது. ஏன் இன்று முழுமைக்கும் வர முடியாது. அரசியார் கோபித்துக் கொள்வார்கள். அரண்மனைக்கு இன்று விருந்தினர்கள் வருகிறார்கள் அல்லவா? அவர்களை வரவேற்பதற்கும் உடனிருந்து கவனித்துக் கொள்வதற்கும் அரசியாரின் உடனிருந்து பணிகளை கவனிக்க வேண்டும். அதனால் நான் இப்போது வர முடியாது என்றாள்.
அதற்கு எத்தனையோ பணிப்பெண்கள் இருக்கிறார்களே. நீ இப்போது என்னுடன் வருகிறாயா இல்லையா என்று கூறியவாறு அவளுடைய கையை பற்றி இழுக்கவே அவள் ஆ என்று கூச்சலிட்டு விட்டாள். அப்போது அந்த பக்கமாக சென்று கொண்டிருந்த அரசியார் அக்ரிபானாவை நோக்கி வந்தார். அக்ரிபானா, ஏன் கூச்சலிட்டாய்? என்ன நடந்தது இங்கே என்று பதற்றத்துடன் வினவினார். அரசியாரை அந்த சமயத்தில் அங்கு எதிர்பாராத அக்ரிபானா திடுக்கிட்டாலும் பிறகு சமாளித்து கொண்டு, சந்தனம் அரைக்கும் போது என் சுண்டு விரல் குழவிக்கடியில் சிக்கிக்கொண்டு நசுங்கி விட்டதம்மா, அதுதான் வலி பொறுக்காமல் கத்திவிட்டேன் என்று கூறி சந்தனம் அப்பியிருந்த சுண்டு விரலை நீட்டி காட்டினாள். நிம்மதியடைந்த அரசியார் அங்கே இளவரசர் நிற்க கண்டு, நீ ஏன் இங்கு வந்தாய் செங்குட்டுவா என்று அவரை வினவினார். இளவரசர் ஒன்றும் அறியாதவரை போல, தாயே, இந்த அக்ரிபானாவுக்கு தாங்கள் அதிக உரிமை கொடுத்து விட்டீர்கள். நான் சொல்வதை கேட்காமல் பிடிவாதமாக சந்தனம் அரைத்து கொண்டே இருக்கிறாள். நான் இளவரசன் என்பதையும் பொருட்படுத்தாமல் என் சொற்களையும் ஏற்க மறுக்கிறாள் என்று குற்றம் சாட்டும் குரலில் கூறினார். நீ என்ன சொன்னாய்? அக்ரிபானா நல்ல பெண்ணாயிற்றே, அவள் தன் பணியைத்தானே செய்து கொண்டிருக்கிறாள். இதைத்தான் தாயே அவளும் சொல்கிறாள். இவள் தனக்குரிய பணிகளை மட்டும்தான் செய்வாளாம். இளவரசனாகிய நான் சொல்வது ஒன்றையும் கேட்க மாட்டாளாம். அவ்வாறு நீ என்ன சொல்லி மறுத்தாள்? இதை நீ சொல்லவில்லையே. இப்போது சொல்கிறேன் கேளுங்கள். நான்கு நாட்களுக்கு முன்னர் கடற்கரையில் ஒரு வெண்ணிற புரவியை பார்த்தேன். நிமிர்ந்த பிடரியும் நிகு நிகுவென்ற மேனியுமாக அதன் செம்மாந்த அழகு என்னை கவர்ந்ததால் அதற்கு உரிய வணிகனிடம் உரிய பொருள் கொடுத்து அதனை வாங்கிவிட்டேன். இவள் தமையனும் நானும் அதன் மீது ஏறி சவாரி செய்வதற்கு தக்கவாறு பழக்கப்படுத்தி வந்தோம். இன்று அவன் வேறு பணி நிமித்தம் சென்றிருப்பதால் இவளை அழைத்தேன். இது போன்ற புதிய குதிரைகளை பழக்கப்படுத்துவதில் இவள் கை தேர்ந்தவள் என்பதை தாங்களும் அறிவீர்கள் அல்லவா? அதற்காக எனக்கு துணை புரிய அழைத்தால் இன்று அரண்மனைக்கு விருந்தினர்கள் வருகிறார்கள், நிறைய பணிகள் இருக்கின்றன, அதனால் இப்போது வர முடியாது என்கிறாள் என்றார் இளவரசர். நியாயம்தானே? பொறுப்புணர்ந்த பெண்ணாக பேசியிருக்கிறாள், இதில் என்ன தவறு? அந்த அளவுக்கு நீ பொறுப்புணர்ந்தவனாக தெரியவில்லையே. உன் மாமனும் அவருடைய புதல்வரும் புதல்வியும் வரும்போது நீ அரண்மனையில் இருக்க வேண்டாமா? புரவிக்கு பயிற்சி அளிக்க செல்கிறேன் என்கிறாயே. அரசியார் இளவரசரை திருப்பி கேட்டாள். அவர்கள் வந்து சேர பிற்பகலுக்கு மேலாகிவிடும். அதற்குள் நான் அரண்மனைக்கு திரும்பி விடுவேன். ஒரு புரவிக்கு பயிற்சி அளிக்க தொடங்கினால் இடையில் நிறுத்தக்கூடாது என்பது விதி. அதனால்தான் இவளை அழைத்தேன். தாங்களே அவளிடம் இதை எடுத்து சொல்லி அவளை அனுப்பி வையுங்கள் தாயே என்று மென்மையாக கூறினார் இளவரசர். அவருக்கு இணங்கிய அரசியார் அக்ரிபானாவிடம், அக்ரிபானா, இந்த வேலையை வேறு யாராவது பணிப்பெண்ணிடம் விட்டுவிட்டு இளவரசருடன் செல், விரைவில் வந்துவிட வேண்டும் என்று கூறிவிட்டு அப்பால் சென்றார். இளவரசர் வெற்றி புன்னகையுடன் குறும்பாக நோக்கினார் அக்ரிபானாவை. ஆனால் அவளுடைய முகத்திலிருந்து ஒன்றும் அறிந்து கொள்ள முடியவில்லை. இருவரும் ஒன்றும் பேசாமலே புரவி பயிற்சி களத்தை அடைந்தனர். இளவரசர் புரவி கொட்டடியிலிருந்து அந்த புரவியை அழைத்து வந்தார்.
வெள்ளை வெளைரென்று பாலின் நிறத்தில் கொள்ளை அழகுடன் காணப்பட்டது அந்த புரவி. தனது முன்னங்கால்களை தூக்கி வைத்து பிடரியை நிமிர்த்தியவாறு நடந்து வந்ததே கண்களை கவர்ந்தது. இளவரசர் அதை அக்ரிபானாவின் அருகில் கொண்டு வந்து நிறுத்தினார். பிறகு ஒரே தாவலில் அதன் மேலேறி வலது காலை அதன் விலா பகுதியில் அழுத்தி பெருவிரலால் சுண்டிவிட்டதுமே திடுமென்று வானில் ஏறி பறக்கலானது அந்த புரவி. கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த களத்தை சுற்றி வரலானது. அக்ரிபானா வியப்பில் ஆழ்ந்தாள். அந்த அழகான புரவியில் கம்பீரமாக இளவரசர் அந்த களத்தை சுற்றி வந்தது அவள் நெஞ்சை கொள்ளை கொண்டது. அமைதியாக வேடிக்கை பார்த்தவாறு நின்றிருந்தாள். இந்த புரவியை இவ்வளவு திறமையாக செலுத்தும் இவர் இதற்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்று என்னை ஏன் அழைத்தார்? இளவரசர் பல முறை சுற்றி வந்த பிறகு குதிரையை நிறுத்திவிட்டு அக்ரிபானாவை நோக்கி வந்தார். குதூகலமும் குறும்பும் அவர் முகத்தில் கொப்பளித்தன. அக்ரிபானா, என்ன அப்படியே சிலை போல நிற்கிறாய்? எப்படி இருக்கிறது என் புரவி? நான் எப்படி சவாரி செய்தேன் பார்த்தாயா? முன்பு அந்த குன்றின் மீது ஏறிச் செல்லும் போது குதிரையினால் கீழே உருட்டிவிடப்பட்டு நம்மால் காப்பாற்றப்பட்டவனா இவன் என்று எண்ணுகிறாய் அல்லவா? நம் உள்ளத்தில் ஓடும் எண்ணங்களை அப்படியே படித்து விட்டாரே என்று வியப்படைந்தாள் அக்ரிபானா. ஆனால் அதையெல்லாம் வெளியில் காட்டிக்கொள்ளாமல், ஐயோ, அப்படியெல்லாம் என்னவேனா? இவ்வளவு திறமையாக இந்த குதிரை மீது சவாரி செய்யும் தாங்கள் இதற்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்று ஏன் கூறினீர்கள்? இதைத்தான் எண்ணிக்கொண்டிருந்தேன். அவள் முகத்தில் பொய்யான சிறு கோபம் எட்டி பார்த்தது. நானும் ஒன்றை பற்றி தான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். அதற்கு காரணம் தெரியாமல் தான் குழம்பிக் கொண்டிருக்கிறேன். என்ன? உங்களை பார்த்தால் அளவற்ற குதூகலத்துடன் இருப்பதாக அல்லவா தோன்றுகிறது? குழப்பத்தில் இருப்பது போல தெரியவில்லையே. நான் குதூகலமாக இருப்பது உண்மைதான். என் உள்ளத்தில் இருப்பது அப்படியே வெளிப்படுகிறது. ஆனால் பெண்களாகிய நீங்கள் தான் அப்படி இல்லை. உள்ளத்தை அப்படியே திரை போட்டு மறைப்பதிலும் பொய் பேசுவதிலும் வல்லவர்களாக இருக்கிறீர்கள் என்றார் இளவரசர். சில பெண்கள் அப்படி உங்களிடத்தில் நடந்து கொண்டார்கள் போலும். ஆனால் அது பற்றி ஏன் என்னிடத்தில் கூற வேண்டும்? எனக்கு அதை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாது. போய் அவர்களிடமே அது பற்றி கேளுங்கள் என்றாள் அக்ரிபானா. இப்போது இளவரசருக்கு சினம் மூண்டது. எந்த பெண்ணையும் எனக்கு தெரியாது. யாரும் என்னிடத்தில் அப்படி நடந்து கொள்ளவில்லை. நான் சொல்வது எல்லாம் உன்னை பற்றித்தான். நீ என்னிடம் நடந்து கொள்வதை பற்றித்தான். ஏன் இவ்வாறு கூறுகிறீர்கள்? நான் என்ன செய்தேன்? நீங்கள் அழைத்ததும் இதோ உங்களுடன் வந்திருக்கிறேனே. நீயாக எங்கே வந்தாய்? அதற்கு என் அன்னையாரிடம் எவ்வளவு வலியுறுத்தி பொய்யெல்லாம் சொல்ல வேண்டியிருந்தது. நான் ஒவ்வொரு நாளும் உன்னை பார்க்கவும் ஒரு சொல் பேசவும் படாத பாடுபட வேண்டியிருக்கிறது. பல நாட்கள் தொலைவில் என் தலையை கண்டாலே ஓடி ஒளிந்து கொள்கிறாய். நான் ஏமாந்து திரும்ப வேண்டியது ஆகிறது. என்னை காணவே உனக்கு பிடிக்கவில்லை போல இருக்கிறது.
அது சரி, இந்த குதிரைதான் உங்களுக்கு நன்றாக வசப்பட்டு விட்டதே, இதன் மீது ஏன் பழி சுமத்தினீர்கள்? நீங்கள் இதை பற்றி சொன்னது இந்த குதிரைக்கு தெரிய வந்தால் உங்கள் மீது கோபப்பட்டு அது முரண்டு பிடிக்கும். இவ்வாறு உங்களுக்கு உடன்படாது. அவ்வாறெல்லாம் செய்யாது. இது மிகவும் அறிவுள்ளது. மிக விரைவில் என்னை நன்றாக புரிந்து கொண்டது. நான் இதன் மீது கொண்ட விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு என்னுடன் நட்பாகிவிட்டது. அதனால் நான் என்ன சொன்னாலும் கோபித்து கொள்ளாது. உன்னை இங்கு வரச் சொன்னதற்கு அது காரணமல்ல என்பது உண்மைதான். ஆனால் வேறு காரணம் இருக்கிறது, அதை சொல்கிறேன். ஆனால் அதற்கு முன்பு நீயும் ஒன்றை சொல்ல வேண்டும். அதை சொன்னதும் நானும் உன்னை அழைத்ததற்கான காரணத்தை சொல்லுவேன். கேளுங்கள், நான் என்ன சொல்ல வேண்டும்? நீ என் அன்னையாரிடம் சந்தனம் அரைக்கும் குழவியில் சிக்கி உன் சுண்டு விரல் நசுங்கிவிட்டது என்றும் அதனால்தான் அப்படி கூச்சலிட்டதாகவும் கூறினாய் அல்லவா? ஏன் அப்படி பொய் சொன்னாய்? அதை சொல் இப்போது. ஏன் என்று எப்படி சொல்வாள் அக்ரிபானா? முல்லை முகைக்குள் சிறைப்பட்டிருக்கும் மனம் அந்தி பொழுதில் இதழ்களை தலையவிழ்த்து கொண்டு வெளிப்படுவது போல உள்ளமாகிய தாமரையின் இதழ் விரித்து வெளிப்பட்ட நாணம் அவள் உடல் முழுவதும் பரவியது. மெல்ல அருகில் இருந்த மரத்தை கையால் பற்றி கொண்டாள். அதன் பின்னே மறைந்தாள். மரத்தை பற்றியிருந்த கரத்தை கவனித்தார் இளவரசர். யானை தந்தத்தின் வெண்மையில் பட்டு போன்று மெத்தென்று நீண்டு பிறகு அதிலிருந்து வெண்காந்தல் போன்ற கையும் விரல்களும். இப்படி ஒரு மேனி வண்ணமா? தொட்டு பார்த்தால் எப்படி இருக்கும்? கை விரல்களை பற்றி அவள் உள்ளங்கையை நோக்கினார். செந்தாமரை மலரின் தன் என்ற குளிர்ச்சி அவர் உள்ளத்தை சுட்டது. அம்மலரின் உட்புறத்தை பார்ப்பது போல இருந்தது. மெல்ல அவள் கையை விடுவித்தார். பிறகு அவளையும் அந்த உணர்வு சுழலிலிருந்து விடுவிக்க எண்ணி, அக்ரிபானா, நீயும் அந்த புரவியின் மீது ஏறி ஒருமுறை சுற்றி பாரேன் என்று சொல்லிவிட்டு அதை அழைத்தார். புரவியை கண்டதுமே எழுச்சி பெற்றாள் அக்ரிபானா. அதன் முதுகையும் விலாப்புறத்தையும் அன்புடன் வருடினாள். முகத்தின் நேராக நின்று அதன் பிடரியை பற்றி கொண்டு நெற்றியில் முத்தமிட்டாள். பிறகு அதன் தலை கயிற்றை லாவகமாக பற்றி கொண்டு தாவி அதன் மீது ஏறி தட்டிவிட்டதுதான் தாமதம். கதைகளில் நாம் படித்திருப்பது போல அந்த யவன நாட்டு இளம் தேவதை காற்றில் ஏறி அந்த களத்தில் சுழன்றாள். வெண்மேகம் ஒன்று சூறாவளியில் சிக்கி சுழல்வது போல இருந்தது அந்த காட்சி. ஆகா, இந்த பெண்ணின் இணையற்ற திறன் அல்லவா என்னை ஆட்கொண்டு விட்டது. இளவரசர் மெய்மறந்து நின்றார். ஐந்து முறை சுற்றி வந்த பின்னர் புரவியை நிறுத்திவிட்டு அக்ரிபானா இளவரசரின் அருகில் வந்தாள். இளவரசே, உண்மையில் இது மிகச்சிறந்த ஒரு புரவி. வெகு சில புரவிகளே இது போல இருக்கும். இதை தாங்கள் விரும்பி வாங்கி வந்ததில் வியப்பே இல்லை. சரி, செல்வோமா? நீண்ட நேரமாகிவிட்டது போல தெரிகிறது. அரசியாரிடம் செல்ல வேண்டும் என்றாள்.
நீண்ட நேரமாகி விட்டாலும் இளவரசருக்கு அவ்வாறு தோன்றவில்லை. ஒரு வழியாக பயிற்சி களத்திலிருந்து திரும்பி அரண்மனை வாயிலை கடந்து உள்ளே நுழைந்த போது அங்கே ஏற்கனவே நான்கு குதிரைகள் பூட்டிய இரண்டு தேர்கள் நிற்க கண்டார்கள். சற்று தூரத்தில் நின்ற ஒரு தேரிலிருந்து கார் முகிலை கிழித்து கொண்டு வெளிப்படும் மின்னல் போல ஒரு அழகிய இளம்பெண் தேரின் பட்டுத் திரையை விலக்கி கொண்டு தனது வலது காலை எடுத்து வைத்து கீழே இறங்கினாள். அவளுடைய வேல் விழிகளிலிருந்து புறப்பட்ட பார்வை கணைகள் இளவரசரின் மீது பாய்ந்தன. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.